அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, பூராடம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான நாள். நீங்கள் கையில் எடுத்த உங்கள் வேலை வெற்றிகரமாக முடிந்தால் அன்றைய தினம் உங்களுக்கு யோகம் இருப்பதாக அர்த்தம். இன்று உங்களுக்கு யோகம் இருக்கிறது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதையும் மிகவும் கவனமுடன் செய்ய வேண்டும். படகில் ஒரு சிறு ஓட்டை இருந்தால் கூட தவறுதானே. அந்த ஓட்டை ஏற்படுவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு, கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் ஓங்கும் நாள். நீங்கள் ஆற்றிய ஒரு பணி மிக மிக நல்ல பணி என்ற பாராட்டை பெறுகின்ற நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மனம் சற்று வாட்டமடையும் நாள் இந்த நாள். என்னதான் நல்லது செய்தாலும் அந்த நல்லது பார்ப்பவர் கண்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னால் பாராட்டு கிடைக்காது. அதை எதிர்பார்த்திருந்த உங்களுக்கு மன வாட்டம் ஏற்படத்தானே செய்யும். அந்த வாட்டத்தை இன்று நீங்கள் அனுபவிக்க நேரிடும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற இடையூறுகள், எதிர்பாரா இன்னல்கள் இன்று வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஆற்றும் புதிய செயல்கள், ஒரு புது அணுகுமுறை எதிர்பார்த்ததை விட வெற்றியை கொடுக்கும். நல்ல நாள் இந்த நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனிமையாக பேசி நட்பை உறவை பேணி காக்க வேண்டும். இன்றைய தினம் உங்களது அணுகுமுறையில் ஏதோ ஒரு மாற்றத்தால் உறவுகள் மனம் சங்கடப்படக்கூடும். தவிர்க்க பாருங்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். மனதிலே மகிழ்ச்சி தோன்றும் நாள். தானும் இன்புற்று அடுத்தவர்களையும் இன்பமுறச் செய்தால் ஏற்படும் அந்த அலாதி இன்பத்தை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நாம் விரும்பாதவைகளும் நம்மிடம் வரும். தவிர்ப்பது எப்படி என்று தத்தளிப்போம். அந்த தத்தளிப்பு இன்று உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் விஷப்பரீட்சை போல் தைரியமாக ஒரு வேலையை செய்வோம். ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது அதனுடைய முடிவு நல்ல முடிவாகவே வரும். மனதிலே சந்தோஷம் உண்டாகும். அந்த சந்தோஷத்தை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் என்று சொல்லுவார்கள். அதேபோல் இந்த செயலை செய்தவர் இவர், இவருக்குத்தான் இந்த மதிப்பு போக வேண்டும் என்று இருக்கும்போது அந்த மதிப்பு வேறொருவருக்கு சென்றால் மதிப்பு பெற வேண்டியவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அந்த மனநிலை இன்று உங்கள் மனநிலை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என்பார்கள். அதுபோல் ஒரு சிலர் இருக்கிறார்கள், எதையும் நன்றாக ஒழுங்காக திறமையாக செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் உண்டு. அப்படி செய்து அதற்குண்டான பலனை பெறும்போது உச்சக்கட்ட இன்பத்தையும் அடைவார்கள். அந்த உச்சக்கட்ட இன்பத்தை இன்று நீங்கள் அடைவீர்கள்.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியதை பெற்றுக்கொள்ளும், விரும்பியதை வாங்கிக் கொள்ளும் ஒரு யோகம் இன்று உங்களுக்கு இருக்கிறது. மனம் நிம்மதி அடையும், திருப்தி அடையும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாம் முடிந்துவிட்டது, மாதம் பூரா நன்றாக உழைத்தோம், ஒன்றாம் தேதி சம்பளம் கிடைக்கவில்லை. மனம் எப்படி இருக்கும்? இதே போன்ற ஒரு மனநிலையை இன்று நீங்கள் பெற இருக்கின்றீர்கள். கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கிறது. தான் எடுக்கும் ஒரு முயற்சி வெற்றி பெற்றுவிட்டால் அந்த முயற்சி வெற்றி பெற்றதால் கிடைக்கும் லாபத்தை விட முயற்சி வெற்றி பெற்றோமே அதுவே மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆக ரெட்டிப்பு மகிழ்ச்சி இன்று உங்களுக்கு உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சமும் பயன் தராத ஒரு செயலை செய்து அதனால் எதுவும் கிடைக்காத போது யாரை நொந்து என்ன பலன்? உங்களுக்குத்தான் இது. தேவையற்ற ஒரு செயலை செய்துவிட்டு தேவையானதை எதிர்பார்க்கின்றீர்கள் இன்று. சற்று கவனம் தேவை. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் அருமையான ஒரு பேச்சை நீங்கள் பேசுகின்றீர்கள். இதன் காரணமாக நீங்கள் அனுபவிக்க இருப்பது பெருமையான ஒரு வழி, ஒரு பாராட்டு. நல்ல நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சால் சில சமயம் கெடுதலும் வரும். வெல்லும் வார்த்தையும் உண்டு, கொல்லும் வார்த்தையும் உண்டு. இன்றைய தினம் ஏனோ தெரியவில்லை, கொல்லும் வார்த்தை நீங்கள் பேச இருக்கின்றீர்கள். பேச்சில் கவனம் இன்று தேவை.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் உயர்வுக்கு இந்த நாள் உத்தரவாதம் தருகிறது. முயற்சி மட்டும்தான் நீங்கள் செய்ய வேண்டும், மற்றதை இந்த நாள் கவனித்து கொள்ளும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் திறமையுடன் முயற்சியுடன் பலத்துடன் வழுக்கு மரத்தில் ஏறினால் எப்படி இருக்கும்? வழுக்கி வழுக்கி மீண்டும் கீழே வருவீர்கள். இதை இன்று நீங்கள் அனுபவிப்பதாக காட்டுகிறது. கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவீனங்கள் இன்று உங்களுக்கு ஏற்படும். அந்த செலவு வீண் செலவாக மாறுவதற்கும் வாய்ப்பு உண்டு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரயம் என்று ஒரு விரயம் சொல்லுவார்கள். உங்களுக்கு நன்மையை செய்யும், நீங்கள் விரும்பும் ஒன்றை பெறுவதற்காக நீங்கள் செய்யும் செலவு சுப விரயம். இன்று சுப விரயம் ஒன்றை நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோஷமில்லா நாள் இந்த நாள். நன்மை என்றோ தீமை என்றோ யோகம் என்றோ அவயோகம் என்றோ எதையும் சொல்லவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போலவே வருகின்ற காரணத்தால் உங்கள் முகமே இன்று கலையாக இருக்கும், ஜொலிக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள்.
வீதி சில்லறை வாங்கும்போது நூறு ரூபாய் என்று நினைத்து பத்து ரூபாயை பெற்றுக்கொண்டு நீங்கள் வீட்டுக்கு வந்தால் எப்படி நஷ்டமோ உங்களுக்கு, அதுபோல் நஷ்டப்பட வாய்ப்பு ஏற்படுத்தப்படும். நீங்கள் நூறு ரூபாய் என்று நினைத்து வாங்குகின்றீர்கள் சில்லறை, ஆனால் அது நூறு ரூபாயிலே பத்து ரூபாய் தெரியாத்தனமாக வீட்டுக்கு வந்து விட்டீர்கள். நஷ்டம் யாருக்கு? உங்களுக்கு. இது போன்ற நஷ்டங்கள் இன்று வரலாம், கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி, லாபம் நஷ்டம், யோகம் அவயோகம் எதையுமே காட்டவில்லை. அதே நேரத்தில் இன்று ஒரு நினைவு, ஒரு அழைப்பு உங்களுக்கு வரலாம். அதில் ஈடுபட்டால் நன்மையா தீமையா என்ற ஆராய்ச்சியும் நீங்கள் செய்யலாம். ஈடுபட்டால் நன்மை என்று காட்டுகிறது. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.